Hi, welcome our channel Sivadivya vlog. இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம சேலஞ்ச் வீடியோ போட்டிருந்தோம்ல, ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கு கொஞ்சம் நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, கமெண்டெல்லாம். அது வந்து பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. சரி, அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறேன். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நல்லாவே மழை வந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் ஊர்ல எல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல மழை. ஆக்சுவலாக இப்போ எப்படி இருக்குன்னா, எனக்கு இங்கே ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற மாதிரி அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குது, அந்த மாதிரி கிளைமேட் இருக்குது. இப்போ கமெண்ட் வந்து காற்று பலமாக அடிக்குது, காற்று ரொம்ப ஓவராக அடிக்குது. சரி, இப்போ வந்துட்டு நிறைய கமெண்ட் வந்திருக்கு நமக்கு, அதை பற்றி நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த வீடியோவுக்கு வந்து நிறைய கமெண்ட் வந்திருக்கு. என்னென்ன கமெண்ட்னா எல்லாமே வந்துட்டு டேப் ஒட்டியே தான் சொல்கிறீங்க. டேப் வந்து வேறு வேறு சில்வர் டேப் வந்து ஒட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் வந்து கமெண்ட் படிக்கிற கேளுங்க. நீங்கள் ஃபேஸ் கவர் டைட்டாக கட்டி வாயில் துணி வச்சு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இனியொருத்தங்க வந்து சொல்லியிருக்காங்க, வாயில் துப்பட்டா வச்சு கட்டி சமைக்கணும், ஸோ மற்ற வேலையெல்லாம் பண்ணணும், அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்திருக்கு. நிறையா ஹிந்தியில எல்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு சில வேர்ட்ஸ் வந்து கரெக்டாக தெரியலை. நெக்ஸ்ட் சேலஞ்ச் அந்த வாயில துப்பட்டா வச்சு பண்ணுங்கக்கா, நியூஸ் பேப்பர் வச்சு மவுத் க்ளோஸ் பண்ணி பண்ணுங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபுல் ஃபேஸ் கவரேஜ் வந்து கேக் டேக் டேப் வந்து இது பண்ணுங்க, அப்படி வந்து ஃபுல் கவரேஜ் ஃபேஸை பண்ணிட்டு வந்து நீங்கள் பேசுங்க. ஆக்சுவலாக நான் ஒரே ஒரு விஷயம் வந்து சொல்ல வரேன். இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் யூடியூப் சைட்லேருந்தே எனக்கு வந்தது என்னென்னா, ஸோ இந்த மாதிரி வீடியோ வந்து ஸோ அதிகமாக பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து ஜூலை 15க்கு அப்புறம் யூடியூப் வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்ட் ஆயிருச்சு, நிறையா மானிட்டைசிங்கில் வந்து நிறையா கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற நான் அதை வந்து கேள்விப்பட்டேன். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நான் பண்ண இந்த இது வந்து நிறைய பேர்த்த வந்து பாதிக்கும். இந்த மாதிரி வந்துட்டு உங்களை நீங்களே வருத்திக்கிற மாதிரி வீடியோலாம் வந்து பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் வீடியோ பண்ணாலும் ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக வீடியோ பண்ணணும். இந்த மாதிரி வந்துட்டு உங்களை நீங்களே வருத்திக்கிற மாதிரி வீடியோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது வந்துட்டு நமக்கு ரெவென்யூ கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு யூடியூப் சைட்லேருந்து வந்திருக்கு. அதனால் நம்ம என்னதான் ஜாலி டைப்பிங்காக பண்ணுறோனாலும் இந்த மாதிரி வேண்டாம்.
வேறு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன். அதனால் நீங்கள் வேறு ஏதாவது சேலஞ்ச் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் இல்லையா? அந்த வீடியோவில் வந்துட்டு நிறையா கமெண்ட் வந்திருக்கு. யூடியூப் சைட்லேருந்தே எனக்கு அந்த இது வந்து கொடுக்கும்போது நான் இந்த வீடியோவை தொடர்ந்து எடுக்கணுமா அப்படின்னு எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. ஏன்னா நம்மளது வந்து மானிட்டைசரிங் சேனல் இல்லையா, அதை வந்து நம்மளே கெடுத்துக்க வேண்டாம்னு நான் யோசிக்கிறேன். இந்த சேலஞ்சை வந்து நான் பண்ணல அப்படிங்கிறதுக்காக யாருமே வருத்தப்பட வேண்டாம். வேறு ஏதாவது சேலஞ்ச் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து நம்ம அதை பண்ணுவோம். இந்த சேலஞ்சுனால வந்துட்டு சேனலுக்கு ஏதாவது இது வந்துச்சுன்னா நம்மளது எல்லாமே ஸ்பாயில் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான், வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா இப்போ புதுசு புதுசாக யூடியூப்பில் நிறைய அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. திருப்பி திருப்பி ஒரே கண்டென்ட்டை நீங்கள் போடக்கூடாது, திரும்ப திரும்ப யூஸ் பண்ண வீடியோஸை, சவுண்ட்ஸை, ஏஐ வாய்ஸை இந்த மாதிரி திருப்பி திருப்பி நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்கன்னு நிறைய நிறையா வந்திருக்கு இப்போது ரீசெண்ட் டைமில் யூடியூப் அப்டேட் வந்து. எனக்கு என்னென்னா அதுதான் இப்போது பயமாயிருச்சு. அந்த வீடியோக்கு அப்புறம் நான் நேற்று வீடியோவே போடலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஏன்னா இதுக்கு கமெண்ட் அதிகமாக வருதுங்கும்போது நம்ம எதை எடுத்து பண்ணுறதுன்னு எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிருச்சு. மற்றபடி வேறு ஏதாவது கேம் அந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள், நம்ம பண்ணுவோம். இதை வந்து இதுக்கப்புறம் கொண்டு போக வேண்டாம்னு நான் பார்க்குறேன். அதனால் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அதாவது நம்மளை நம்மளே வருத்திக்கிற மாதிரி, அதாவது டேப் போட்டு ஒட்டுறது, கைகளை கட்டிக்கிறது, கால்களை கட்டிக்கிறது, இந்த மாதிரி யாரையும் பயமுறுத்துகிற மாதிரி வீடியோஸ் மட்டும்தான் நம்ம சேனலில் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வேறு வீடியோஸ் எல்லாம் போடலாம். சரி, வேறு ஏதாவது ஃபுட் சேலஞ்ச் பண்ணுறது, கேம்ஸ் விளையாடுறது, அந்த மாதிரி ஏதாவது நம்ம வேறு மாதிரி கொண்டு போகலாம். அதனால் இது கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் வேண்டாம், நம்ம வந்து சொல்கிறத கேட்போமே அப்படின்னு யோசிக்கிறேன். அதனால் நீங்களும் என் கூட சேர்ந்து கோப்ரேட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சேலஞ்சை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதை பண்ணலாம். வேறு ஏதாவது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, வேறு ஏதாவது சேலஞ்சாக சொல்லுங்கள். பயமுறுத்துகிற மாதிரி வீடியோஸ் மட்டும் நமக்கு வேண்டாம். யாரையும் நம்ம பயமுறுத்துகிற மாதிரி வீடியோஸ் வந்து பண்ண வேண்டாம். அதைத்தான் யூடியூப் சொல்லுது. அதனால் அது வேண்டாம் நமக்கு. தொடர்ந்து வேறு ஏதாவது நம்ம பண்ணலாம். நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோ போடணும், தொடர்ந்து நம்ம கேம்ஸ் விளையாடணும். வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கமெண்ட் வந்து எனக்கு பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான கேமாக வந்து பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டிங் தான் எனக்கு கண்டிப்பாக வேணும். யூடியூப் சைடில் இருந்து நமக்கு இந்த மாதிரி வந்தனால மட்டுமே நான் இதை வந்து வேண்டான்னு நிறுத்துகிறேன். பாய். வேற ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.